சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி. ஜனவரி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தேய்பிறை சந்திரன். சந்திரன் பயணிப்பது சனி பகவான் நட்சத்திரத்தில், அனுச நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அதனால் உங்களுக்கு சனி பகவானும் சுக்கிர பகவானும் காலப்பிரசவத்திற்கு 11ஆம் இடத்தில் சேர்ந்திருக்கிறார். அதனால் நல்ல லாப பலனை கொடுக்கக்கூடியது. மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் யாருக்கு சுய ஜாதகத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும் காலபுருஷத்துக்கு 11ஆம் இடத்தில் சேர்ந்திருக்கும் சுய ஜாதகத்தில் நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய தசாபுத்திகள் நல்ல விதமாக வேலை செய்தால் நல் பலனை கொடுக்கும். தசாபுத்திகள் சரியில்லை என்றால் சற்று கெடுபலனை கொடுக்கும். அதே மூன்று விதமாக அந்த பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் உங்களுக்கு எப்பொழுதுமே பெருமாள் ஆலயம் சென்று நாளைக்கு தீபம் போட்டு வழிபாடு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். எப்பயுமே இந்த விருச்சக ராசியில் சனி பகவான் சந்திர பகவான் பயணிக்கிறார் விருச்சக ராசியில். அதனால் உங்களுக்கு நல்பலனை கொடுக்கக்கூடியவர் தேய்பிறை சந்திரன். இப்போ நாளைக்கு 6 மணிக்கு ஏகாதசி ஆரம்பிக்கின்றன. அப்பொழுதும் சனி பகவான் நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு வெள்ளிக்கிழமை விசாகத்தில் முழுவதும் இருக்கிறார். 6 மணிக்கு மேலே தான் அனுச நட்சத்திரத்துக்கு பயணிக்கிறார். அதனால் உங்களுக்கு நல்பலனை கொடுக்கக்கூடியவர். நாளைக்கு வெள்ளிக்கிழமை லட்சுமி கடாட்சமான ஒரு நாளாகும். எப்பொழுதுமே நீங்கள் செய்யும் காரியங்களை பெருமாள் ஆலயம் சென்று வழிபடுங்கள். சிவனாலயம் சென்று லட்சுமிக்கு ஒரு தீபம் போடுங்கள். சிறப்பான நாளாக, பொன் பொருளை கொடுக்கக்கூடிய நாளாக நாளைக்கு இருக்கும். இப்பொழுது உங்களுக்கு இந்த மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் என்னெல்லாம் செய்வார்களோ, 6-8 மறைந்திருந்தால் சுக்கிர பகவான் 6-8 மறைந்திருந்தால் நல்பலனை கொடுப்பார். எப்படி நல்பலனை கொடுப்பார் என்று கேட்டீங்கன்னால், பிறையில் சனி பகவானுடைய காலில் சந்திர பகவான் சுக்கிர பகவான் இருப்பார். அதனால் உங்களுக்கு அந்த பலனை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். காலப்பிரசவத்திற்கு 11ஆம் இடத்தில் சுக்கிர பகவான் சனியுடன் சேர்ந்து பயணிக்கிறார். இரு கிரகங்கள் ஒன்றாக இருப்பது. அதேபோல் செவ்வாய் பகவான் காலப்பிரசவத்திற்கு 3ஆம் இடத்தில் மிதுன ராசியில் பயணிக்கிறார். இப்போ இந்த பலன் காம்பினேஷனாக வருகின்றது. செவ்வாய் பகவான் வீடு கொடுத்தவன் 3ஆம் இடத்தில் இருக்கிறான். அந்த வீட்டுக்கு உரிய சந்திர பகவானுடைய சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கிறார். அதனால் உங்களுக்கு அங்கே குருபலம் பலமாக இருக்கின்றன. அதனால் உங்களுக்கு நல் பலனை கொடுக்கக்கூடியது.
இப்பொழுது இந்த சுக்கிர பகவான் என்ன செய்வார் என்று கேட்டீங்கன்னால், கல்வி செல்வங்கள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியவர். சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் இப்பொழுது குரு திசை நடக்கிறதோ அந்த குரு திசையில் நடக்கும் பொழுது சனி புத்தியில் நல் பலனை கொடுக்கக்கூடியவர். ஏன்னா சந்திர பகவான் இருக்கும் ராசி என்பது நீச்சத்தில் உள்ளவர். விருச்சகத்தில் எப்பொழுது சந்திர பகவான் பயணித்தாலும் நீச்ச இடத்தில் உள்ளவர். அப்போது நீச்ச இடத்தில் உள்ளவர் சந்திரன் இருக்கும் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தில் சுக்கிரனும் சனியும் இருக்கிறார்கள். சனி பகவானுக்கு சொந்த வீடாக இருக்கின்றன. அதனால் உங்களுக்கு நாளைக்கு பெருமாள் ஆலயம் சென்று தீபம் போட்டீர்கள் என்றால் சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். சுய ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் சனி தசை நடக்கிறதோ அப்பொழுது குரு புத்தி வரும்பொழுது சுக்கிர புத்தி வரும்பொழுது நல் பலனை கொடுக்கக்கூடியவர். எப்படி இந்த நல்பலனை கொடுப்பார் என்று கேட்டீங்கன்னா, சந்திரன் இருக்குது காலப்பிரசவத்திற்கு 8ஆம் இடம் சந்திரன் பயணிப்பது. அதனால் உங்களுக்கு ராசி கட்டத்திலிருந்து பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்தில் வருகிறார். அதனால் உங்களுக்கு அந்த இடத்தில் சந்திர பகவான் நீச்சமடைகிறார். நீச்சஸ்தானத்தில் இருப்பது இந்த சுய ஜாதகத்தில் சனி தசையில் சுக்கிரப்புத்தி நடந்ததுன்னா நல்பலனை கொடுப்பார். அதேபோல் யாருக்கெல்லாம் சனி திசையில் சுக்கிரப்புத்தியில் 2 பலனை கொடுக்கக்கூடியவர். சனி பகவானும் பலன் கொடுப்பார், சுக்கிர பகவானும் பலன் கொடுப்பார். அதனால் உங்களுக்கு நல் பலனை கொடுக்கக்கூடிய இந்த மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் நல்ல பலனை கொடுக்கக்கூடியவர். எப்பொழுதுமே நீங்கள் நாளைக்கு ஆலயம் சென்று தீபம் போடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பான நாட்களாக. ஏன்னா புதன் காலபுருஷத்துக்கு 9ஆம் இடத்தில் இருப்பதனால் கல்வி செல்வங்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு நாளைக்கு என்னென்ன காரியம் செய்யலாம் என்றால் ஆலயம் போய் செய்யலாம். தொழில் ஸ்தானங்கள் வலுவாக காணப்படும். குழந்தை குட்டிகள் நல்ல படிப்பு முன்னேற்றங்கள் வரும். அது மூலியமாக செல்வாக்குகள் வரும். குடும்பத்தில் மிக சந்தோஷமான நாடாக நாளைக்கு இருக்கும். பெருமாளாலயம் சென்று நெய் தீபம் போட்டு லட்சுமி தேவியை வழிபடுங்கள். அதேபோல் பெருமாளாலயத்தில் போய் நெய் தீபம் போடுங்கள். சிவனாலயத்தில் தனித்து இருப்பார் லட்சுமி தேவி, ஆலயம் சென்று போடுங்கள். யாருக்கெல்லாம் மனதில் பயம் இருக்கிறதோ அவர்கள் ராகு கனெக்டிங் இருந்தால் சற்று வெள்ளிக்கிழமை அச்சுறுத்தல் இருக்கும். வண்டியில் போகும்போது பயமாக இருக்கும், விழுந்துவிடும் என்று அந்த அச்சுறுத்தல் இருந்தால் அப்போது அவர்களுக்கு சுக்கிரனும் ராகும் கனெக்டிங் சேர்ந்திருப்பார்கள் ஜாதகத்தில். சனியும் ராகும் சேர்ந்திருக்கும் பொழுது துடுக்குத்தனமாக ஏதாவது ஒரு காரியத்தை செய்து பெரியவரிடம் கெட்ட பேர் வாங்குவார்கள். அப்படி வாங்கும் பொழுது இந்த திசை சந்திரன் 8ஆம் இடத்தில் பயணிப்பது செடு பலனை கொடுக்கக்கூடியது. அதனால் நம்ம தான் சிந்தித்து இந்தந்த ஆலயங்கள் செய்து தீபம் போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதேபோல் உங்களுக்கு எப்பொழுதுமே எந்த ஒரு குறையும் வராமல் சிறப்பாக இருக்க வேண்டும். கல்வியில் நல்லா தலைத்து ஓங்க வேண்டும். எப்பொழுதுமே இறைவனுடைய வழிபாடு எங்களுக்கு இருக்கணும் என்றால் ஆத்தம் திருப்தியாக சுத்தமான நல்ல எண்ணெயில் சுத்தமான நெய்யில் தீபம் போடுங்கள், சிறப்பாக இருக்கும். எந்த இறைவனால் படைக்கப்பட்ட எந்த ஒரு ஜீவராசிக்கும் துன்புறுத்தல் செய்யாமல் நீங்கள் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு வாழ்வில் எப்பொழுதுமே சிறப்பாக இருக்கும். ஏன் என்று கேட்டால் ஒரு தவறு செய்தவர்கள் தான் மனதில் பயம் வரும், தவறு செய்யாதவர்கள் மனதில் பயம் வராது என்பது போல். அதனால் எந்த தவறும் மனதார செய்யவில்லை என்றால் எந்த ஒரு இதுக்கும் பயப்பட வேண்டாம். அதேபோல் நீங்கள் தான் பார்த்து சரியாக நிதானமாக இருந்தீர்கள் என்றால் சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் எப்பொழுதுமே இப்போது இந்த ராசி எப்படி உங்களுக்கு பலன் கொடுக்குது என்று கேட்டீங்கன்னா, சந்திரன் இருப்பது காலபுருஷத்துக்கு 8ஆம் இடம், சனியுடைய நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். அந்த சனி பகவான் காலபுருஷத்துக்கு 11ஆம் இடத்தில் கும்பத்தில் குருவுடைய சாரம் வாங்கி பயணிக்கிறார். அதேபோல் சுக்கிர பகவான் எந்த ஒரு சாரம் வாங்கியிருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, ராகு பகவான் சாரம் வாங்கியிருக்கிறார். சதயம் நட்சத்திரத்தில் அந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார். இதேபோல் உங்களுக்கு பயணிக்கும் பொழுது யார் யாருக்கு சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் வலுவில் இருந்திருந்தாலும் நல்பலனை கொடுப்பார். ஏன் என்று கேட்டீங்கன்னால், காலபுருஷத்துக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதனால் நல்பலனை கொடுக்கக்கூடியவர். சுய ஜாதகத்தில் சுக்கிர பகவான் சற்று வலுவில் இருந்தாலும் சனியுடைய ஆதிக்கத்தில் சனியுடைய புத்தியில் சுக்கிரன் வேலை செய்வார், சுக்கிரன் புத்தியில் சனி வேலை செய்வார் என்று பொருளாகும். அதனால் உங்களுக்கு நாளைக்கு ஆலயம் சென்று முடிந்த அளவுக்கு ஆலயம் சென்று தீபம் போடுங்கள். சிறப்பான நாட்களாக உங்களுக்கு அமையும். இப்பொழுது இன்னும் ஒரு வார காலம் கழித்து உங்களுக்கு என்ன செய்கிறோம் என்று கேட்டால் சிறப்பான நாளாக உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் எந்த காரியத்தை எடுத்தாலும் பகவானை சிந்தித்து செயல்பட்டீர்கள் என்றால் உங்களுக்கு சிறப்பான நிலையை கொடுக்கக்கூடியது. அப்போது நீங்கள் முதலில் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டீங்கன்னா, படிக்கும் தருணத்தில் இருப்பவர்கள் சனி பகவானை மனதில் நினைத்து ஒரு தீபம் போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு படிப்பு முழுமையாக இருக்கும். புதன் பகவான் உங்கள் ஜாதகத்தில் நீச்ச நிலையிலேயோ 6, 8, 12லேயோ மறைந்திருந்தால் அந்த சனி கிழமையில் போட்டீர்கள் என்றால் உங்களுக்கு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏனென்று கேட்டினால், இப்போது காலபுருஷத்துக்கு 8ஆம் இடத்தில் சந்திர பகவான் சனியுடைய நட்சத்திரத்தில் பயணம் ஆரம்பிப்பார். விசாகம் முடிந்து ஆரம்பிப்பதனால் அந்த சனியுடைய தாக்கத்தினால் உங்களுக்கு ஏதோ ஒரு கெடுதல் இருந்தால் தீபம் போட்டிங்கன்னா அந்த தீபம் போடுவது குறை நிவர்த்தியாகும். எப்போது எந்த பகவான் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார் என்று பார்த்து அதுக்கு தகுந்தாறு போல் நீங்கள் தீபம் அளித்தீர்கள் அது பலன் உடனே கொடுக்கப்படும், நல் பலனாக கொடுப்பார். நம்ம சுஜதாகத்தில் கெட்ட வழியில் அந்த கிரகங்கள் இருந்தால் கூட ஒரு தீபம் போட்டால் சிறப்பாக இருக்கும். அதனால்தான் இப்போது விசாக நட்சத்திரம் முடிந்து அனுச நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் பொழுது சனி பகவான் நட்சத்திரம், நேற்று வரை குரு பகவான் நட்சத்திரத்தில் அவர் பயணித்திருந்தார். அதனால் உங்களுக்கு சனி பகவான் நட்சத்திரம் போகும் பொழுது இப்போது காலபுருஷத்திற்கு 11ஆம் என்று லாபஸ்தானம், எந்த மேசம் முதல் மீனம் வரைக்கும் லாபஸ்தானம் எதுன்னு கேட்டீங்கன்னா கும்பம் மட்டுமே. அதில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குதோ சுய ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் அந்த இடத்தில் இருந்தால் அதிகமான பலனை கொடுக்கக்கூடியவர். அதே போல் தான் அந்தந்த கிரகத்திற்கு சந்திரன் எப்பொழுதுதான் பயணிக்கிறாரோ அந்த கட்டத்தில் இருக்கும் பயணிக்கும் கிரகங்கள் எந்த இடத்தில் இருக்கிறார் என்ற பலனை பார்த்து செய்தோம் என்றால் சிறப்பாக இருக்கும். அவர் கெடு பலனை கொடுக்கக்கூடிய தருணத்தில் இருந்தாலும் தீபம் போட்டு வழிபட்டீர்கள் என்றால் நல் பலனை கொடுப்பார். ஏன் உங்களுக்கு அப்படி நல் பலனை கொடுப்பார் என்றால், அறிந்து செய்வது அறியாமல் செய்வது தவறுகள், அதை திருத்தி செய்வது சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே நீங்கள் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது சிறப்பாக இருக்கும். வழிபாடு என்பது எளிமையான முறையில் செய்ய வேண்டும். ரொம்ப கடுமையான வழிபாடு இறைவன் எப்போதுமே செய்வதில்லை. அதனால் உங்களுக்கு நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தேய்பிறை சந்திரன். அதனால் தேய்பிறை சந்திரன் யாராருக்கு ஜாதகத்தில் தேய்பிறையில் பிறந்தவர்கள் அனைவர்களுக்குமே சுய ஜாதகத்தில் இந்த சந்திரன் 8ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது செல் பலனை கொடுப்பார். 6ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒரு பலனை கொடுப்பார். அதேபோல் உங்களுக்கு 12ஆம் இடத்தில் இருக்கும்போது ஒவ்வொரு பலனை அன்றன்றைக்கும் இந்த சந்திர பகவான் எந்தெந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அப்பொழுது அப்பொழுது பலன் மாறிக்கொண்டே இருக்கும். ஒரே மாறி பலன் எந்த கிரகங்களும் எந்த ஜாதகத்தும் கொடுப்பதில்லை. ஒருத்தவங்களுக்கு வலுவாக இருக்கும், ஒருவருக்கு தொழிற்ஸ்தானங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கும், சில பேர்களுக்கு கஷ்டம் வருவது என்பது ஸ்ட்ராங்காக இருக்கும், சில பேருக்கு நண்பர் மூலியமாக செல்வங்கள் செழிப்பாக இருக்கும். பல ஒரு கோணங்களிலும் இந்த இறைவன் அல்பாலிக்கக்கூடியவன். இந்த சந்திரன் எந்த இடத்தில் மனக்காரகன் நிம்மதியாக இருக்கோ, ஒரு மனிதனுக்கு முதலில் நிம்மதி என்பது முக்கியத்துவமானவை. அதெல்லாம் சந்திரன் மனக்காரகன் என்று சொல்லப்படும்.
அந்த சந்திர பகவான் எந்தெந்த இடத்தில் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறார்களோ அவருக்கு சில பேருக்கு அந்த நட்சத்திரம் நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இல்லை என்றால் சில பேருக்கு கெடுபலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில பேருக்கு ரொம்ப கடினமான ஒரு தருணத்தை கொடுக்கக்கூடிய பலனாக இருக்கும். அதனால் இருக்கும் 27 நட்சத்திரங்களும் நல்ல ஒரு நட்சத்திரங்களே ஆகும். சில பேர் இதில் 10 நட்சத்திரங்கள் எந்த ஒரு இதுவும் செய்யக்கூடாது, அது தவறான நட்சத்திரம் என்று பல பேர் சொல்ல, அப்படி கிடையாது. 20 இறைவனால் படைக்கப்பட்ட அனைத்து பொருள்களுமே இந்த ஜீவராசியில் படைக்கப்பட்டது அனைத்துமே நல்ல விதமானது. நம்ம கண்ணுக்கு தெம்படுவது நம்ம மனதுக்கு புலப்படுவது என்று தவறான ஒரு செயலை புலப்படுத்துவது தவறல்ல. எல்லாமே அனைத்தும் நம்மளுக்கு இந்த பகவான் என்ன கொடுக்கிறார் என்று முதலில் தெரிந்து வேண்டும். அதேபோல் நம்மளுக்கு எந்த கிரகங்கள் எந்த இடத்தில் உட்கார வேண்டும் என்று இறைவன் தான் முடிவு செய்வது, நம்ம முடிவு செய்வதல்ல. அவன் கொடுக்கும் பலனை இருக்கும் காலத்தில் எப்பொழுதுமே ஒரு சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் ஒரு சிம்பிளான ஒரு 2 கொஸ்டின் சொல்லுகிறேன். 10ஆம் அதிபதி 4ஆம் அதிபதியோடு சேர்ந்தால் அவன் கஷ்டப்படுவான் என்று ஒரு விதி இருக்கின்றன. 10ஆம் அதிபதியோடு 4ஆம் அதிபதி சேர்ந்தால் கஷ்டப்படுவான் என்று பொருள் இருக்கு. அதே 4ஆம் அதிபதியோடு 5ஆம் அதிபதி சேர்ந்தால் பொன் பொருளை சேர்க்கக்கூடியவன் என்று பொருள் இருக்கின்றன சுய ஜாதகத்தில். அதே இந்த 2 கிரகங்களும் 10ஆம் அதிபதியும் 4ஆம் அதிபதியும் 6, 8, 12 மறைந்து விட்டார்கள் என்றாலும் பலன் கொடுக்கக்கூடியவர்கள். எப்படி பலன் கொடுக்கக்கூடியவர்கள்? 6, 8, 12 மறைவு ஸ்தானம் என்று சொல்லப்படும். ஆனாக இருந்தாலும் சந்திரன் இருக்கும் பலத்தை வைத்து அவர்கள் எந்த இடத்தில் இருக்கிறார் என்று கணித்து சொன்னால் அதை பார்த்தோம் என்றால் அவர் பலன் கொடுக்கக்கூடியது. சில பேர்கிட்ட ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு சந்திர பகவான் சூரிய பகவான் 6, 8 இருக்கிறார்கள், எனக்கு எப்படிங்க பலன் வரும் என்று கேட்டினால், அவன் கொடுத்த சாரம் கொடுத்தவன் நல்ல ஒரு பலமாக இருந்து ராஜ அம்சத்தை பெற்றிருந்தாள் என்றால் அவங்க ராஜயோகத்தை கண்டிப்பாக அவன் அமைக்கக்கூடியவன். அதே போல் சில பேருக்கு பொன் பொருள் வந்து இழக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும் அதிகமாக 3 விதமான ஒரு கோணங்களை ஒரு ஜாதகத்தில் பல கட்டங்களாக அதை ஆராய்ந்து பார்த்து பதில் சொல்ல வேண்டும். எடுத்த எடுப்பிலே இந்த ஜாதகம் ஆகாது, இவன் இப்படி தான் இருப்பான் அப்படி என்று சொன்னால் அது செயல்படாது. அதனால் நல்லா கணித்து சொல்வது சிறப்பாக இருக்கும். அதனால் உங்களுக்கு எப்பொழுதுமே ஜாதகம் இல்லாதவர்களாக இருந்தாலும் இறைவன் அருள்பாலிப்பான். ஜாதகம் இருக்கிறவர்கள் மட்டும்தான் இந்த பூமியில் இருக்க முடியும். ஜாதகம் இல்லாதவர்கள் என்றார்கள் கேட்டீங்கன்னா இறைவனுடைய அருள்பாலிப்பு அனைவருக்குமே ஜாதகம் இல்லாதவர்களுக்கு மறைப்பொருளாக இருக்கும். இப்போது 6, 8, 12 மறைஞ்சிருக்குதுன்னு நம்ம ஒரு கிரகம் சொல்கிறோம் இல்லையா, அதே போல் ஜாதகம் இல்லாதவருக்கு அவருடைய ஜாதகத்தை மறைக்கப்பட்டிருக்கும். அதனால் அவருக்கு ஜாதகம் இல்லாத என்று பொருள் அல்ல. எப்பொழுதுமே இறைவன் ஒரு பொருளை ஒருத்தருக்கு மறைத்து வைக்கிறான் என்றால் அது எந்தோ ஒரு காரணத்தினால் தான் மறைத்து வைப்பானே தவிர, சில பேருக்கு நான் பிறந்ததிலிருந்து வாழ்க்கையில் கஷ்டப்பட்டு கொண்டே தான் இருக்கிறேன், இன்னும் எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் இது வரைக்கும் நான் ஒரு நல்ல செயலை அனுபவித்ததிலிருந்து சில பேர் என்னிடமே வந்து நிறைய பேர் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு நான் என்னென்னா, இறைவன் மறைத்து வைப்பான் என்றால் உன் திரைமறையில் வைத்திருக்கிறான். உன் கண்ணெதிரே இருந்தால் உன் கஷ்டம் என்பது நீ செய்யும் பாவத்திற்குரிய பொருள் அல்லவா? அதை அனுபவிச்சு தானே அந்த பூமியில் இறைவனே வந்து மனிதனாக பிறந்தாலும் அவன் கொடுக்கும் கட்டுப்பாட்டிற்கு ஏற்றவாறு இந்த 9 கிரகங்களும் 27 நட்சத்திரங்களும் கொடுக்கும் சாரத்தை வாங்கி அவன் கஷ்டப்பட்டே தான் வேண்டும். இதேபோல் ராமரும் லட்சுமணரும் வந்து பிறந்தார்கள், அதேபோல் கிருஷ்ணரும் பிறந்தார்கள். அவர்கள் அனைவருமே கஷ்டப்பட்டு தான் இந்த பூமியை விட்டு மறைந்தார்களே தவிர கஷ்டப்பட அவர் இறைவனாக இருந்து சிவபெருமான் விட்டா விட்டார். மனிதனாக பிறந்தாலும் மனிதனுடைய உருவை எடுத்தோம்னா அதற்குரிய பலனை இந்த பூமியில் தண்டனை ஆக இருந்தாலும் சரி பலனாக இருந்தாலும் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பது விதி. அது இறைவனே வந்து மனிதனாக பிறந்துதான் அதை நம்மளுக்கு அதிகமாக வலியுறுத்தி இருக்கிறார். ராமரும் கிருஷ்ணரும். கிருஷ்ண பரமாத்மா இந்த உலகத்தில் அதிகமாக தவறு செய்தவர்களுக்கு தண்டனையை எப்படி வழங்க வேண்டும் என்பது விதியை விதித்திருப்பார். ராமர் என்பது பிரஜைகள், அந்த மக்கள் எப்படி நம்ம முதலில் வாழ வேண்டும் என்பதற்கு சரியான ஒரு வழியை வகுத்து இந்த பூமியில் காட்டியிருப்பார். அதனால் அவர்களுக்கு இறைவனால் பிறந்தவர்களுக்கு அந்த ஒரு நிலையை இந்த பகவான் கொடுக்கிறான் என்று கேட்டால், நம்ம சாதாரண ஒரு நரை உருவமாக இருக்கும் இந்த மனிதர்களுக்கு எவ்வளவு ஒரு முக்கியத்துவமான பலன் இருக்கின்றன. இறைவனோட அதிகமான சக்தி மனிதர்கள் தான் என்று சொல்கிறார்கள் பெரியோர்கள், ஞானிகள், யோகிகள், சித்தர்கள் எல்லோர்களுமே மனித சக்தி பெரிய சக்தி என்று சொல்வார்கள். அதேபோல் மனிதன் பிறப்பது, மனுஷனாக பிறப்பது பெரிய அரிது, அதே கூன் குருடு என்று பிறப்பது அரிது. இதுதான் பெரியவங்க அதிகமாக ஔவையார் சொல்லியிருப்பார். எந்த ஒரு மனுஷனாக பிறப்பது பிரச்சனை இல்லை, இருந்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்ல விதமாக ஒரு மனிதன் பிறப்பது சிறப்பு என்று சொல்லியிருப்பார். அதுக்கு எந்த அளவுக்கு நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுத்திருக்க வேண்டும். இதை நீங்கள் எப்பொழுதுமே ஒரு மனதில் ஒரு விஷயம் வைத்து, நம்ம இருக்கும் சிறு பிள்ளைங்கள் எத்தனை குழந்தைகள் இருந்தாலும் அதை சீராட்டி பாராட்டி வளர்த்து அதை நல்வழியில் ஆர்க்க வேண்டும் என்பது தாயின் தந்தையின் கடமை. அதை சிறுவதியில் தவறு செய்து விட்டோம் என்றால் நம்மளுக்கு பின்னாடி அது பெரிய ஒரு பாதிப்பாக ஆகும் என்று யாருமே அறிவதில்லை. பிள்ளை வந்து எப்படி வளர்க்கணும் என்று ஃபஸ்ட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த வளர்த்த பிள்ளையை இந்த பூமியில் எப்படி சீராட்டி அது தன்னிச்சையாக வளர வேண்டும் என்பது கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலேயே அதை சரியாக பயன்படுத்துகிறீர்கள் என்றால் பெரிய வயதில் மூங்கில் போல் நெடுநெடுன்னு இல்லாமல் வளைந்து நெளிந்து இந்த உலகத்துக்கு ஏற்றவாறு வாழும் என்பது விதி. அதேபோல் உங்களுக்கு மேசராசி முதல் மீனராசி வரைக்கும் நாளைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவானுடைய அருள்பார்ப்பு. அதனால் உங்களுக்கு பெருமாள் ஆலயமாவது சிவன் ஆலயமாவது சென்று தீபம் போடுங்கள், சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு காரியத்தை நீங்கள் செய்தாலும் இறைவனை வழிபாட்டு இறைவனுடைய முக்கியத்துவம் 2 தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை ஏன் என்று கேட்டீங்கன்னால், சில பேர் சொல்வது போல் இங்கிருந்து நேராக திருநள்ளாறு போங்க, அங்கே போய் ஒரு தீபத்தை போடுங்க, வாழ்க்கையில் வெளிச்சம் வந்துவிடும். இங்கே இருந்து கும்பகோணம் போய் குரு பகவான் கோயில் போங்க, அங்கே போய் ஒரு தீபத்தை, அப்படியெல்லாம் கிடையாது. இருந்த இடத்தில் செய்வது தான் திருப்பமான பணி. எந்த இடத்தில் நீங்கள் பிறந்தீர்களோ அந்த இடத்தில்தான் உங்களுக்கு வாழ வேண்டும் என்பது ஒரு விதி. இப்போது அதற்கு என்ன உதாரணம் என்று கேட்டீங்கன்னால், திருநள்ளாறில் பிறத்தும் பிரஜைகளுக்கு அதிகமான திருநள்ளார் சனீஸ்வர பகவான் நல்லாக செய்து விடுவார், அப்படி கிடையாது. அவர் அவர் கர்ம பலனுக்கு ஏற்றவாறு செய்வார். அதேபோல் குரு பகவான் பிறக்கும் இடத்தில் எவ்வளோதோ பேர்கள் குரு ஜாதகத்தில் குரு உச்சத்தில் பிறந்திருக்கார், அத்தனை பேருக்கும் சரி, அப்படி கிடையாது. இந்த உலகத்தில் எங்கே நீங்கள் பிறந்தாலும் சரி, எந்த இடத்தில் இருந்தாலும் சரி, உங்களுடைய கர்ம பலன் என்னவோ அதற்கு ஏற்றவாறு ஜாதகமும் உங்கள் வாழ்க்கையும் அமையும். இதை எப்படி சரி செய்வது என்று அதுதான் முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். இதை சரி செய்வதற்கு தான் விளக்கங்கள். அன்றாடம் காலையில் குளியுங்கள். தாய் தந்தை உள்ளவர்களுக்கு தாய் தந்தையிடம் நமஸ்காரம் பண்ணிட்டு இறைவனை வணங்கிவிட்டு அன்றாடம் உங்களுடைய தொழில்களை முதலில் பாருங்கள். தொழிலை பார்த்தாதான் செல்வம் உங்களுக்கு வீட்டுக்கு ஓடி வரும் என்பது விதி. ஒரே இடத்தில் இருந்துவிட்டு செல்வம் வருமா? வராது. தொழில் செய்தாதான், கல்வியில் படிப்பவர்கள் கல்வியை படித்தால்தான் பின்னால் வந்து அந்த கல்வியே உங்களுக்கு செல்வத்தை அளிக்கும். அதே போல் ஒரு தொழில் பழகுபவர்கள் கூர்மையாக கூர்ந்து ஒரு தொழிலை பழகினால்தான் பின்னாடி அந்த தொழிலே உங்களுக்கு செல்வத்தை அளிக்கும், பயன் கொடுக்கும். அதே போல் எதை கரெக்டாக நம்ம செய்ய வேண்டுமோ அதை யோசனை பண்ணி தெளிவாக செய்தோம் என்றால் உங்கள் எப்போவுமே இந்த பூ உலகில் சிறப்பாக இருக்கலாம். இப்போ ஒரு கிரகங்கள் 6ஆம் இடத்தில் இருக்கும் ஒரு கிரகங்கள் 5ஆம் இடத்து கிரகத்தோடு ஒன்றி போனால் என்ன செய்வார்? நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய நாளாகும், நல்லா சம்பாதிப்பார். தொழிற்ஸ்தானங்கள் வெளிநாடு மூலியமாக உங்களுக்கு பொன்பொருள் வந்து சேரும் என்று சொல்வார்கள். அந்த பொன்பொருளை சேர்ப்பதற்கு முதலில் நம்மளை தயார்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் எந்த துறையில் நீங்கள் வேலை செய்தாலும் சரி, எந்த துறையில் நீங்கள் வேலை செய்தாலும் இந்த தொழில் முதலில் முழுமையாக பழக வேண்டும் என்பது முடிவு செய்வது கிரகமும் நீங்களும் தான். எந்த இடத்தில் உங்கள் மனம் பற்றுதல் அடைகிறதோ அதுவே உங்களுக்கு முதலீடாகும். தர்ம வழியில் பற்றுதல் அடைஞ்சிங்கன்னா உங்களுக்கு தர்ம வழியில் செல்வங்கள் சேரும். இல்லை தவறான வழியில் செல்வங்கள் சேர்க்க வேண்டும் என்று முடிவு பண்ணி அந்த மனதில் அதில் வைத்தீங்கன்னா அது மூலியமாக செல்வம் சேரும். அது மூலியமாக சேர்ந்தால் பின்னாடி என்ன செய்யும்? பாதிப்புகள் வரும். அதை தான் சிந்தித்து செயல்பட்டு நிதானமாக நீங்கள் எப்பொழுதுமே செயல்பட்டீர்கள் என்றாவே உங்களுக்கு நல் ஒரு பலனை அளிக்கக்கூடியது. ஜாதகங்கள் என்பது முக்கால்வாசி வேலை செய்யும், உங்களுடைய முயற்சி என்பது முழுசாக வேலை செய்யும்.
இந்த பூமியில் ஜாதகம் உள்ளவர்களும் நல்ல சொத்து சுகத்தோடு இருக்கிறார்கள், ஜாதகம் இல்லாதவர்களும் சொத்து சுகத்தோடு இருக்கிறார்கள். நம் கணக்கு என்பது இறைவன் கையில் உள்ளது. நம்முடைய கணக்கு இறைவன் கையில் உள்ளது. அவனை காலை பிடித்தால்தான் நம்ம கஷ்டத்திலிருந்து, நம்ம கருமாக்களிலிருந்து விடுபட முடியும் என்றது. கருமாக்கள் என்பது நம்ம அன்றாடம் செய்யும் ஒரு ஒரு சிறு சிறு தவறுகள் தான் கருமாக்கள் என்று சொல்லப்படும். ஒரு மனிதன் பிறக்கும் பொழுதே கருமாக்கள் தான் பிறக்கிறான், இறக்கும் பொழுதே கருமாக்கள் தான் இறக்கிறான். ஏன் கர்மா என்று அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம முன்பிரிவில் செய்த பாவங்களும் இப்பிரிவில் செய்த பாவங்களும் சேர்த்து கணக்கு போட்டு திருப்பி இந்த பூமியில் மனிதனாக பிறக்கிறோம். செய்த பாவங்கள் அனைத்துமே நம்ம உடல் மூலியமாகவும் உள்ளத்து மூலியமாக அனுபவிக்கிறோம். இதை சரி செய்து நம்ம முடித்தால்தான் நம்ம வாழ்க்கையில் என்பது சிறப்பு, இல்லை என்றால் சிறப்பில்லை. எப்பொழுதுமே சொல்லுவாங்க, இப்பிறவியில் என்ன எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த பிறவியில் கஷ்டப்பட போகிறேன் அப்படின்னா, அடுத்த பிறவியில் கஷ்டப்படணும்னு முடிவு பண்ணினா கஷ்டம்தான், அதுக்கு மாற்று கருத்து அல்ல. அதற்குத்தான் எத்தனையோ ஜீவராசிகளை படைத்து லாஸ்டில் ஆறாவது அறிவாக மனிதனை படைத்திருக்கிறான் இறைவன். ஏனென்றால் அறிந்து ஒரு காரியங்கள் செய்ய வேண்டும், தெரிந்து ஒரு காரியங்களை செய்ய வேண்டும். தெரியவில்லை என்றால் தெரிந்தவரிடம் கேட்டு செய்வது, தெரியாமல் ஒரு காரியம் செய்துவிட்டு ஒரு நடை தவறு செய்தால் அதற்கு மன்னிப்பு உண்டு. ஆனால் தொடர்ந்து செய்வதற்கு மன்னிப்பல்ல. அதை தான் மரணமே உங்களை மன்னிக்காது என்பது விதி. அதிகமான தப்பு செய்தவனுக்கு என்ன ஒரு விளக்கம் என்று கேட்டால் மரணம் என்பதே விதியாகிவிடும். அதுதான் கிருஷ்ண பரமாத்மா அதிகமாக எடுத்துரைப்பது. அந்த மரணத்தை எங்கே கொடுத்து சொல்லியிருக்காருன்னா குருச்சேத்திர போரில் சொல்லியிருக்கிறார். ஒரு ஒரு ஆளுக்கும் சொல்கிறார் இல்லையா, யார் எதை செய்தால் என்ன பலன் உண்டு, யார் யார் எப்படி இருக்க வேண்டும் என்று. அந்த கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில ஒன்றொன்றாக படிக்கட்டுகளாக சொல்லியிருப்பார். ஒன்றொன்றுக்கும் மனிதனுடைய வாழ்க்கையில் எப்படி இருக்க வேண்டும் அப்படி என்று அதை நம்ம சில புக்குகளை எடுத்து படித்து அதோடைய உணர்வுகளை அணிந்தாவே மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்று புரியும். அதே போல் உங்களுக்கு சுய ஜாதகத்தில் எப்பொழுதுமே எல்லோருக்குமே பகவான் என்பவன் 12 கட்டங்களிலும் யாருக்கு எந்தெந்த விதிக்கு ஏற்றாற்போல் கிரகங்கள் அமையும், 27 நட்சத்திரத்தை எந்த சாரத்தை வாங்க வேண்டும், எந்த கிரகத்தை இதோடு அமைக்க வேண்டும் என்பது இறைவன் தான் முடிவு செய்கின்றான். அதனால் உங்களுக்கு அவன் எந்த கிரகங்கள் எதை எடுத்து முயற்சி செய்தாலும் நம்ம என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டிங்கன்னா, நிறுத்தி நிதானமாக நம்ம வாழ்க்கையை எளிமையான முறையில், அதேபோல் நம்ம வாழ்க்கையை எளிமையான முறையில் எப்படி கொண்டு செல்ல வேண்டும், இறைவனுடைய பார்வைக்கு நம்ம எப்படி எடுத்து செல்ல வேண்டும் அப்படி என்று முழுமையாக தெரிந்து மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் வெள்ளிக்கிழமை ஜனவரி மாதம் 25ஆம் தேதி தேய்பிறை சந்திரன் பயணிப்பது காலபுருஷத்திற்கு 8ஆம் இடத்தில் விருச்சக ராசியில். அதனால் உங்களுக்கு நீங்கள் பார்த்து நிதானமாக தீபம் ஏற்றி வழிபடுங்கள். முடியாதவர்கள் இருந்த இடத்திலிருந்து இறைவனை வழிபடுங்கள். இறைவனை மனதில் வழிபட்டீர்கள் என்றாவே உங்களுக்கு அதற்கு சரியான ஒரு சான்றிதழாக கிடைக்கும். மந்திரமெல்லாம் இறைவனுக்கு சொல்ல வேண்டியதல்ல. இதயம் என்பதே பெரிய ஆலயம். அதனால் உங்களுக்கு மனப்பூர்வமாக எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் இறைவனை வணங்கி செய்வது சிறப்பாக இருக்கும். கிருஷ்ணா சிவார்ப்பணம், சிவா கிருஷ்ணார்ப்பணம், இந்த ரெண்டை மட்டும் மனதில் வைத்து கொண்டு எந்த காரியத்தை நீங்கள் செய்தாலும் அந்த இறைவனே வந்து முன்னாடி ஒரு பொருளை எடுத்து முடியாதது ஒரு காரியம் செய்கிறா, கிருஷ்ணா சிவார்ப்பணம்னா அந்த சிவன் வந்து வந்து விடுவார், கிருஷ்ணனும் வந்து விடுவார். மந்திரம் தெரியாதவர்கள் தெரிந்தவர்கள் யாராக இருந்தாலும் இந்த பூமியில் முதலில் சொல்ல வேண்டிய முக்கியத்துவமானவன் சிவா கிருஷ்ணார்ப்பணம், கிருஷ்ணா சிவார்ப்பணம், இதை ரெண்டும் தான் மாற்றி சொல்லணும். அது சொன்னீன்னாவே அந்த மந்திரத்துக்குரிய பலன் அதுக்கு உரியமாக கிடைக்கும். அதனால் இந்த உலகத்தில் மந்திரம் கற்றுக்கிட்டு தான் நம்ம ஒரு காரியத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த உலகத்தை அனைவருமே பிறந்த குழந்தைகள் பிறந்தவர்கள் அத்தனை பேருமே மந்திரத்தை கற்று தான் எதுவுமே செய்ய முடியும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மனதில் என்ற உங்களுக்கு சிந்தனை வரும் என்றால் சிந்திப்பதே செயலாக்கம். அதுதான் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக வெள்ளிக்கிழமை நாளைக்கு உங்களுக்கு அமையும். அதனால் உங்களுக்கு நாளைய இன்றைய நாளைக்குரிய பலன் வெள்ளிக்கிழமை என்னவென்று சொல்லிவிட்டேன். அதே போல் மக்காநாள் காலையில் உங்களுக்கு என்ன பலன் சொல்கிறேன், காலைல நம்ம இதை பாருங்கள். சிவசக்தி பரபிரம்ம ஜெகத்குருவே வாசுதேவ கிருஷ்ணா போற்றி.